Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள நடக்கிற விஷயங்களை பற்றி நாம் தொடர்ச்சியாக பேசி வருகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியில நடந்தது என்ன அப்படிங்கிறது ஏறக்குறைய அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். மீண்டும் தைலாபுரத்திலே நடக்கக்கூடிய அந்த பரபரப்பான சம்பவங்களை பார்க்கிறோம். அதுல குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் வந்து ராமதாஸை சந்தித்து விட்டு போனது. அதே போன்று ராமதாஸ் கிட்டத்தட்ட அன்புமணியுடைய ஆதரவாளர்கள் 31 பேரை நீக்கி இருக்கிறார். மாவட்ட செயலாளருடைய பொறுப்பை மாற்றி இருக்கிறார். பொருளாளராக ஏன் திலகபாமாவுக்கு பதில் ஒரு மன்சூர் ஹுசைனை நியமித்தார் அப்படிங்கிறதுக்கான பதிலை பேராசிரியர் தீரன் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர் தீரன் குறிப்பிட்டது என்ன, ராமதாஸ் எடுத்திருக்கிற அதிரடியான முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை தற்போது நாம் பார்க்க இருக்கிறோம்.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
கடந்த ஒரு டிசம்பர் மாத இறுதியிலிருந்தே புதுச்சேரியில நடந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்திலிருந்து ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இருவருக்கும் இடையிலான அந்த கருத்து வேறுபாடு மோதல் அப்படிங்கிறது பெரும் மோதலாக உருவெடுத்ததை நாம் பார்த்தோம். ராமதாஸ் அவர்களுடைய மகள் வழி பேரனான முகுந்தனை அந்த கட்சியினுடைய இளைஞரணி செயலாளராக நியமிப்பது அப்படிங்கிறது ராமதாசுடைய விருப்பமாக இருந்திருக்கிறது. அதற்கு அன்புமணி அப்போதே மேடையிலேயே எதிர்ப்பு தெரிவித்து தன்னுடைய அதிருப்தியை பதிவு செஞ்சு அதை கொஞ்சம் மேடை நாகரிகம் இல்லாம செஞ்சார் அப்படின்னு ராமதாஸ் குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு அன்புமணி ராமதாஸ் நடந்து கொண்டார். அதோடு சேர்த்து பனையூர்ல என்னுடைய அலுவலகம் தனியாக இருக்கும், அங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருந்தாரு. அப்போது தொடங்கி அதன் பிறகு இருவருக்குமான அந்த டசல் அப்படிங்கிறது போக ஆரம்பிச்சது. கருத்து முரண்பாடு அப்படிங்கிறது வெளிப்படையாக பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தி இருந்தது. அதையெல்லாம் பார்த்திருந்தும் அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சித்திரை முழுநிலவு மாநாடு, அதிலுமே ராமதாஸ் பேசின அந்த பூடகமான விஷயங்கள், ராமதாஸ் பேசின அனைத்துமே அன்புமணி ராமதாஸை குறிக்கக்கூடியதாக இருந்தது அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு எழுந்தது. அதை தொடர்ந்து ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இருவருக்கும் இடையிலான அந்த போர் அப்படிங்கிறது அதிகமானது. இருவருமே மாற்றி மாற்றி தங்களுடைய கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்களை சந்திக்க ஆரம்பிச்சாங்க. ஆதரவாளர்கள் ரெண்டா பிரிஞ்சாங்க அப்படிங்கிறமான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். குறிப்பாக பொருளாளர் நியமனத்தில் ஏற்பட்ட ஒரு புதிய சிக்கல் அப்படிங்கிறது இன்னும் இந்த விஷயத்தை டைட் பண்ணி விட்டுருச்சு. அதாவது அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் சோழிங்கநல்லூர்ல தன்னுடைய ஆதரவாளர்களை சந்தித்து பொதுக்குழு கூட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார். அதுபோன்று ராமதாஸ் அவர்கள் தம்முடைய தரப்பு ஆதரவாளர்களை திரட்டி பேசிக்கிட்டு இருந்தார். அந்த ஒரு அடிப்படையில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொருளாளராக இருந்த திலகபாமாவுடைய அந்த பதவி அப்படிங்கிறது ராமதாசால நீக்கப்பட்டு அந்த பதவி மன்சூர் ஹுசைனுக்கு கொடுக்கப்பட்டது. இதை விமர்சனமாக எல்லாருமே முன் வச்சிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல அன்புமணி ராமதாஸ் இதை மறுத்து மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொருளாளராக திலகபாமாவையை நியமிக்கக்கூடிய அந்த ஒரு முடிவை அறிவித்தார். குறிப்பாக பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைவராக அன்புமணி ராமதாஸை தான் ராமதாஸ் நியமிச்சிருந்தார். இதை தான் தேர்தல் ஆணையமும் அங்கீகாரம் செய்தது. அதாவது தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் செய்தது என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக அன்புமணியைத்தான் தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிக்கிறது. சோ அதனால அவர் கையில தான் பவர் இருக்கு, ராமதாஸ் கையில இருக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களும் முடிவுக்கு வந்ததாக பேசப்பட்டு இருந்தது. இந்த ஒரு சூழல்ல தான் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமான இந்த சமாதான முயற்சிகளை முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரும் தலைவர்கள் ராமதாசுடைய பக்கபலமாக இருந்தவர்கள் பல பேர் வந்து முயற்சித்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதுல ஜி.கே. மணி மீது மிகுந்த விமர்சனங்களை வந்து சில பேர் வச்சிருந்தாங்க. குறிப்பாக திலகபாமா அவர்களே ஜி.கே. மணி மீதும் வடிவேல் ராவணன் மீதும் விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இதே போன்று ஜி.கே. மணி இந்த உள்ளடி வேலைகளை பார்க்கிறார், அன்புமணியும் ராமதாஸையும் பிரிக்கூடிய வேலையை பார்க்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இதை வேதனை தெரிவிப்பு தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜி.கே. மணி மறுத்தும் பேசியிருந்தார். இன்னொரு பக்கமாக மீண்டும் ராமதாஸ் அவர்கள் அன்புமணியுடைய 31 ஆதரவாளர்களை, மாவட்ட செயலாளர்களை அதிரடியாக நீக்கம் செய்து மீண்டும் ஒரு மீட்டிங்லாம் போட்டுட்டு இருந்தாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அவருடைய தரப்புல இருக்கக்கூடிய அந்த கட்சியுடைய அலுவலக பெயரை வந்து அலுவலகத்துடைய அந்த முகவரி அப்படிங்கிறத மாற்றினார். அதாவது Chennai யில இருக்கக்கூடிய டி நகர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய இல்லத்துடைய முகவரியையே அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கட்சி முகவரியாக பதிவு செய்து தன்னுடைய அந்த லெட்டர் பேர்லாம் மாத்தி இருந்தாரு. இந்த ஒரு சூழல்ல மாற்றி மாற்றி இருவருமே வந்து அவங்க அவங்க கட்சி ஆதரவாளர்கள் சந்திச்சுட்டு வந்தாங்க. அந்த வகையில தான் ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமி தைலாபுரம் தோட்டத்திற்கு விரைந்து சென்று ராமதாஸ் அவர்களை சந்திக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் அண்மையிலே பார்த்திருந்தோம். இந்த சந்திப்புடைய நிமித்தம் என்ன அப்படின்னா, இவர்கள் இருவரையும் அன்புமணியும் ராமதாஸையும் ஒன்றிணைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இன்னொரு புறமாக பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக 2021 தேர்தலில் இருந்து கூட்டணியில இருக்கிறாங்க. அந்த கூட்டணி அப்படியே தொடரும் அப்படிங்கிறத உறுதி செய்வதற்காக இவங்க போனாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு இருந்தது. இன்னொரு புறமாக நயினார் நாகேந்திரன், இன்றைய தமிழகத்துடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இது குறித்து பேசும்பொழுது, இல்லை இது வந்து இவங்க ரெண்டு பேரும் RSS உடைய அபிமானிகளாக இருக்கக்கூடிய குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் அவர்கள் போயிட்டு பாமகவினுடைய தரப்புல இருக்கிறவங்களை சந்திச்சது அப்படிங்கிறது ஒரு நலம் விரும்பியாக தான் அதை அவங்க செய்யறாங்க. இது நாங்க முடிவெடுத்து நாங்க அனுப்புனது கிடையாது. இருந்தும் இந்த பிரச்சனை சரியாகணும், சரியாகி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பாஜகவுடைய இந்த கூட்டணி அப்படிங்கிறது தொடர வேண்டும் அப்படிங்கிறத நானும் விருப்பப்படுறேன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் கூறியிருக்கிறார். இதை திருமாவளவன் அவர்களும் விமர்சிச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இடதுசாரிகள் அந்த கருத்தை தான் மையமாக வச்சு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது வளர்ந்தது அப்படிங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா ஜனநாயக சக்திகளுக்குமே தெரியும். ஆனால் இன்று அப்படியே அடியோடு பாட்டாளி மக்கள் கட்சி வலதுசாரியாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த சந்திப்பு உறுதிப்படுத்துது அப்படிங்கிறது மாதிரி திருமாவளவன் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார். இதை தினமலர் செய்தி குறிப்பிடும் பொழுது, ஆடிட்டர் குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸை சந்திக்க போகக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையிலே அங்கே அன்புமணி இல்லை, அன்புமணி வெளியேறிவிட்டார். அவர் வெளியே போனதுக்கு பிறகுதான் அவங்களுடைய சந்திப்பு நிகழ்ந்தது. அன்புமணியும் சந்திக்க வந்தாரு, ஆனா அதை வந்து சந்திக்கிறதுக்கு ராமதாஸ் அவர்கள் மறுத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை எழுதியிருக்கிறாங்க. கூடவே ராமதாஸ் அவர்களை இவர்கள் போய் சந்திச்சதுனால திருமாவளவனுக்கு பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதனாலதான் இப்படி ஒரு கருத்தை பாட்டாளி மக்கள் கட்சி வலதுசாரியாக மாறிவிட்டது அப்படிங்கிற கருத்தை திருமாவளவன் முன் வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் ஒரு செய்தியா இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இன்னொரு புறமாக இதுல மிக முக்கியமாக குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம், நாம் முன்பே சொன்னது போல அன்புமணி ராமதாஸ் பல்வேறு கட்டங்களிலுமே பல்வேறு விஷயங்களை வந்து பேசியிருக்கிறார். எப்படி ராமதாஸ் அண்மையில அன்புமணி ராமதாஸ் வந்து அம்மாவையே வந்து பாட்டில தூக்கி அடிக்க போனாரு, இப்படி நிறைய காடுவெட்டி குருவை வந்து சரியான முறையில அங்கீகரிக்கல அவரு அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கா ராமதாஸ் அடுக்கியிருந்தாரோ, அது போன்று அன்புமணி ராமதாஸ் இப்போது சில குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கிறார். அதுல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நியமன தலைமை செயலாளர் அப்படின்னு அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய அன்பழகன் என்பவர் கடந்த 15 ஆண்டுகளாக லஞ்சம் பெற்றுக்கொண்டு மாவட்ட செயலாளர்களை நியமிச்சிருக்கிறாரு. இவர்தான் 15 ஆண்டுகளுக்கு முன்பே பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டியவர். ஆனா அவரு நீக்கப்படாமல் இருந்தது அப்படிங்கிறதா இன்றைய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய துரோகி அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி பகிரங்கமாக ஒரு வீடியோல பதிவு செஞ்சிருக்கிறாரு. அந்த ஒரு வீடியோ தற்போது பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் பாஜகவோட சேர்ந்து இணக்கப்போக்க கையாளுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. வருகிற 8ஆம் தேதி மதுரையில நடக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்துல நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட கூட்டத்துல அமித்ஷா கலந்து கொள்ள இருக்கிறார். அதற்குள் பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அவங்க பாஜகவோடு இணக்கப்போக்கை தொடர வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் அவர்களை போயிட்டு சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற பேச்சு ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கமாக அன்புமணி ராமதாஸ்க்கும் ராமதாஸ்க்குமான இடையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ அருள் இது வெறும் குடும்ப விவகாரம் தான், அது சரியாகிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போன்று பாமகவுடைய தலைமை குழு அரசியல் நிபுணர் அவர் வந்து தீரன், பேராசிரியர் தீரன், அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இதை யாரும் பெரிதாக பேச வேண்டாம், வழக்கம் போல் இது குடும்ப பிரச்சனை தான், அனைத்து அதிகாரங்களும் மீண்டும் ராமதாஸ் கையில வரும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. குறிப்பாக ஒரு 3 விதிகள் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்குது. அது என்ன அப்படின்னா, தலைவராக ஒரு எம்பிசி வகுப்பை சேர்ந்தவர் இருக்கணும், பொதுச் செயலாளராக ஒரு பட்டியலினத்தவர் இருக்கணும், அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொருளாளராக ஒரு சிறுபான்மையினர் இருக்கணும் அப்படிங்கிறது பாமகவுடைய அடிப்படை விதி. அந்த விதியினுடைய அடிப்படையில தான் பொருளாளராக திலகபாமா நீக்கப்பட்டு மன்சூர் ஹுசைனுக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இதை பெரிதாக மாற்ற வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை பேராசிரியர் தீரன் முன் வச்சிருக்கிறாரு. குறிப்பாக நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. அதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படிங்கிறத நாம் தற்போது பார்க்கிறோம். ராமதாஸ் அவர்கள் பக்ரீத் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். அந்த வாழ்த்துல ஒரு லெட்டர் பேட் இருக்கு. இந்த லெட்டர் பேட்ல தான் எல்லா கம்யூனிகேஷனுமே நடக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நான் சொன்னது போல அன்புமணி ராமதாசுடைய அவர் வெளியிட்ட ஒரு லெட்டர் பேட்ல ஒரு விஷயம் இருந்தது. என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அதிகாரப்பூர்வ அந்த அலுவல் முகவரி அப்படிங்கிறது நான் முன்பே சொன்னது போல டி நகர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய இல்லத்துடைய முகவரி இருந்தது. அதே போன்று இப்போது ராமதாஸ் அவர்கள் தம்முடைய லெட்டர் பேட் வாயிலாக இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, நானே தலைவராகவும் நானே நிறுவனராகவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, ஒரு தீர்மானத்தை, ஒரு முடிவை அவர் எடுத்திருக்கிறார், அறிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். பக்ரீத் பண்டிகை தொடர்பான இந்த வார்த்தை தெரிவித்த ராமதாஸ் அவர்கள் அந்த அறிக்கையில லெட்டர் பேட்ல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ச ராமதாசு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனராகவும் தலைவராகவும் ராமதாஸே தொடர்கிறார் அப்படிங்கிற விஷயம் தான் இப்போது தெரிய வருகிறது. ஏற்கனவே வேல்முருகன் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியில இணைவாராங்கிற ஒரு கருத்து பேசப்பட்டது. அதற்கு காரணம் வேல்முருகனுடைய சகோதரர் திருமால்வளவன் வந்து ஐயாவை, ராமதாஸ் ஐயாவை சந்தித்து விட்டு சென்றார். இது குறித்து வேல்முருகன் விளக்கம் அளிக்கும் பொழுது இது வந்து அவர்கள் ஒரு நலம் விசாரிக்கிற அடிப்படையில தான் போயிட்டு தன்னுடைய சகோதரர் போயிட்டு மருத்துவர் ராமதாஸை சந்தித்து விட்டு வந்தார், வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத விளக்கம் அளிச்சிருக்கிறார் வேல்முருகன். இந்த நிலையில ராமதாஸ் கிட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி வரும்னு பேராசிரியர் தீரன் சொன்னது போல ராமதாஸ் அவர்கள் எடுத்திருக்கிற அந்த நல்ல செய்தி, அந்த முடிவு என்ன அப்படின்னா இதுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் இதற்கு என்ன ரியாக்ட் பண்ண போறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதா இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள நிலவக்கூடிய இந்த பிரச்சனைக்கு, இதுவரை தொடர்ச்சியாக நடந்த இந்த பிரச்சனைக்கு இந்த தைலாபுரம் தோட்டத்தில் இருவருக்கும் இடையிலே சமாதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குருமூர்த்தி, சைதை துரைசாமி இன்னும் மூத்த தலைவர்களெல்லாம் செய்து வைப்பாங்க, அல்லது ராமதாஸே ஒரு முடிவெடுத்து அவர்களுக்கு ஒரு பொறுப்பை நியமித்து செய்து வைப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது போக, இப்போது ராமதாஸ் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து முடித்து வைப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது போக இப்போது புதிய விஷயம், புதிய அத்தியாயம் பாட்டாளி மக்கள் கட்சியில தொடங்கி இருக்கிறது. யார் தலைவர் அப்படிங்கிற போட்டி. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் நாம் சொன்னது போல அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட தலைவராக ராமதாசுடைய மகன் அன்புமணி ராமதாஸ் தொடர்கிறார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் தலைவர் அல்ல, செயல் தலைவர் தான். நானே தான் நிறுவனரும் தலைவருமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை ராமதாஸ் இப்போது தன்னுடைய அந்த பக்ரீத் பண்டிகை வாழ்த்தறிக்கை வாயிலாக தெரிவிச்சிருக்கிறார். இது எங்க போய் முடிய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதற்கு நடுவுல அமித்ஷா மதுரை வருவதற்குள், அந்த மீட்டிங் நடப்பதற்குள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த உட்கட்சி பூசல் அப்படிங்கிற அந்த பிரச்சனை சரியாகுமா? அன்புமணி ராமதாஸே இது உட்கட்சி பூசல் பிரச்சனை தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். அதுலதான் அன்பழகன் மீது குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அந்த செயல்பாடுகள் அப்படிங்கிறது 2026க்குள் இவர்கள் கூடிய அந்த உட்கட்சி பூசல் பிரச்சனைகள் சரியாகி ஒரு கூட்டணி நிமித்தமாக ஒரு சரியான கட்சியுடன் இணைந்து 2026 நோக்கி தேர்தல் ரீதியாக பயணிப்பார்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்னொரு தருணத்துல விரிவாக பேசுவோம். நன்றி.